ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பெங்களூருவில் உள்ள தேசிய மனநல மற்றும் நரம்பியல் அறிவியல் நிறுவனத்தின் பொன்விழா கொண்டாட்டங்களில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று பங்கேற்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தில்லியில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைப்பதுடன் புதிய திட்டப் பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். நாட்டில் கார்பன் வெளியேற்றம் பெருமளவு குறைந்துள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். அரசுமுறைப் பயணமாக இந்தியா வந்துள்ள மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் திரு அப்துல்லா கலீல் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கருடன் இருதரப்பு உறவுகள் குறித்து இன்று பேச்சு நடத்துகிறார். இந்தூர் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துவான், தேவ் ஜாவியா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பெங்களூருவில் உள்ள தேசிய மனநல மற்றும் நரம்பியல் அறிவியல் நிறுவனத்தின் பொன்விழா கொண்டாட்டங்களில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று பங்கேற்கிறார். இந்த நிகழ்ச்சியின்போது அங்கு அமைக்கப்பட்டுள்ள புதிய மனநலப் பிரிவு வளாகம், ஆய்வக வளாகம், விடுதி கட்டடம் ஆகியவற்றை குடியரசுத் தலைவர் திறந்து வைக்கிறார். அதிநவீன three D M R I scanner மற்றும் டி எஸ் ஏ எந்திரத்தை அவர் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். வடக்கு கர்நாடகாவில் உள்ள பெலகாவியில் அதிநவீன புற்றுநோய் மருத்துவமனையையும் குடியரசுத் தலைவர் திறந்து வைக்கவுள்ளார். இந்த நிகழ்ச்சிகளில் கர்நாடக ஆளுநர் திரு தாவர்சந்த் கெலாட், மத்திய அமைச்சர்கள் திரு ஜே பி நட்டா, திரு பிரஹ்லாத் ஜோஷி உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி தில்லியில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைப்பதுடன் புதிய திட்டப் பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். தில்லி அசோக் விஹாரில் குடிசைப் பகுதி மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து அடுக்குமாடி குடியிருப்புகளை அவர் திறந்து வைக்கிறார். நவ்ரோஜி நகரில் இரண்டு நகர்ப்புற மேம்பாட்டுத் திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். தில்லி துவாரகாவில் முன்னூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள சி பி எஸ் இ யின் ஒருங்கிணைந்த அலுவலக வளாகத்தையும் அவர் திறந்து வைக்கவுள்ளார். தில்லி பல்கலைக்கழகத்தில் அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட உள்ள நவீன வளாகங்களுக்கு திரு நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டவுள்ளார். மத்திய ரயில்வே மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று அசாமில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். கோக்ரஜாரில் பத்து கிலோவாட் திறன் கொண்ட ஆகாஷ்வாணி பண்பலை டிரான்ஸ்மிட்டரை அவர் தொடங்கி வைக்கவுள்ளார். கோக்ரஜார் பண்பலை ஒலிபரப்பின் மூலம் சுற்றியுள்ள எழுபது கிலோமீட்டர் பகுதிகளில் உள்ள முப்பது லட்சம் மக்கள் பயனடைவார்கள் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமது பயணத்தின்போது குவஹாத்தி நியூ லக்கிம்பூர் ஜன் சதாப்தி விரைவு ரயில், நியூ பொங்கைகான் குவஹாத்தி பயணிகள் ரயில் மற்றும் தின்சுக்கியா நஹர்லகுன் விரைவு ரயில் ஆகியவற்றை அமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைக்கவுள்ளார். குவஹாத்தியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தேசிய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிகர்நிலை பல்கலைக்கழக வளாகத்தை திரு அஸ்வினி வைஷ்ணவ் திறந்து வைக்கவுள்ளார். ஜாக்கிரோடில் உள்ள செமி கண்டக்டர் தொழிற்சாலையும் அவர் பார்வையிடவுள்ளார்.
நாட்டில் கார்பன் வெளியேற்றம் பெருமளவு குறைந்துள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். பருவநிலை மாற்றம் தொடர்பான ஐ நா மாநாட்டில் இந்தியா சமர்ப்பித்த அறிக்கை குறித்து அவர் சமூக வலைதளத்தில் தமது கருத்தை பதிவு செய்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் இந்தியாவின் மொத்த பசுமை குடில் வாயு வெளியேற்றம் ஏழு புள்ளி ஒன்பது மூன்று சதவீதம் குறைந்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுக்கிடையில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியாவின் கார்பன் வெளியேற்றத்தின் தீவிரம் முப்பத்தி ஆறு சதவீதம் குறைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் வனம் மற்றும் மரங்களின் பரப்பு தொடர்ந்து அதிகரித்து தற்போது மொத்த பரப்பளவில் இருபத்தைந்து புள்ளி ஒன்று ஏழு சதவீதமாக உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். வளர்ச்சியை அதிகரிக்கும் அதே சமயம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான பிரதமர் திரு நரேந்திர மோடியின் உறுதியை இந்த புள்ளி விவரங்கள் பிரதிபலிப்பதாகவும் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். தலைநகர் தில்லியில் காற்று மாசை குறைக்கும் வகையில் போக்குவரத்து முறை மேம்படுத்தப்படும் என மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். தில்லியில் பனிரெண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள புதிய போக்குவரத்து திட்டங்களை நேற்று அறிவித்தார். இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதன் மூலம் மற்ற பகுதிகளில் இருந்து தில்லி நகருக்குள் வரும் வாகனங்கள் குறையும் என்றும் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்றும் அவர் தெரிவித்தார். மின்சார பேருந்துகளும் C N G, L P G போன்ற மாற்று எரிபொருள்களில் இயங்கும் வாகனங்களும் தில்லியில் அதிக அளவில் இயக்கப்படும் என அவர் கூறினார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தில்லியை காற்று மாசுபாட்டை குறைக்கும் வகையில் பல திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வரவுள்ளதாகவும் திரு நிதின் கட்கரி குறிப்பிட்டார். ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீரில் உள்ள புகழ்பெற்ற தர்காவில் நடைபெறவுள்ள உருஸ் விழாவில் பயன்படுத்துவதற்கான மலர் போர்வையை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் நேற்று வழங்கினார். இந்த மலர் போர்வையை மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ நாளை அஜ்மீர் தர்கா நிர்வாகத்திடம் ஒப்படைக்க உள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது விண்வெளித்துறையில் சாதனை படைக்கும் இந்தியா. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா கலீல் அரசுமுறை பயணமாக நேற்று மாலை புதுதில்லி வந்தடைந்தார். இன்று அவர் வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசவுள்ளார். இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் கடல்சார் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் அவர்கள் ஆலோசனை நடத்தவுள்ளதாக வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார்.
நாட்டின் மின் தேவை முழுவதுமாக பூர்த்தி செய்யப்படுவதாக மத்திய மின்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் இருநூற்று நாற்பத்தொன்பது ஜிகாவாட்டாக இருந்த மின் உற்பத்தி திறன் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் நானூற்று ஐம்பத்தேழு ஜிகாவாட்டாக அதிகரித்ததாக அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் இதுவரை இல்லாத அளவுக்கு இருநூற்று ஐம்பது ஜிகாவாட் மின் தேவையை நாடு வெற்றிகரமாக பூர்த்தி செய்துள்ளதாகவும் அது கூறியுள்ளது. இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் நானூற்று ஐம்பத்தெட்டு ஜிகாவாட் உச்ச மின் தேவையை பூர்த்தி செய்ய மத்திய மற்றும் மாநில மின் கட்டமைப்புகளுக்கான தேசிய மின் திட்டத்தை மத்திய அரசு இறுதி செய்துள்ளதாகவும் மின்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. மின்சார வாகனங்களை ஊக்குவிக்கும் ஃபேம் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாகனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளதாக கனரக தொழில்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. இதில் பதினான்கு லட்சம் இருசக்கர வாகனங்களும் ஒரு லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரம் மூன்று சக்கர வாகனங்களும் இருபத்தி இரண்டாயிரம் நான்கு சக்கர மின்சார வாகனங்களும் அடங்கும் என அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிஜேபியின் மாநில தலைவர்கள் மற்றும் தேசிய கவுன்சில் உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் பொறுப்பாளர்களை அக்கட்சி நியமித்துள்ளது. குஜராத்துக்கு மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவும் கர்நாடகாவுக்கு மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹானும் தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் உத்தரப்பிரதேசத்திற்கும், திரு மனோகர்லால் பீகாருக்கும், திரு தர்மேந்திர பிரதான் மத்திய பிரதேசத்திற்கும் தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். சிக்கிம் மாநில தேர்தல் பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜுவை பிஜேபி நியமித்துள்ளது. ஒடிஷாவில் மாநில அரசு பணிகளில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் சரண் மாஜி கூறியுள்ளார். மாநில பணியாளர் தேர்வாணையத்தின் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட பின் அவர் இதனை தெரிவித்தார். மாநிலத்தில் அரசு பணிகளுக்கான தேர்வு முறை பாரபட்சமற்றதாகவும் விரைவாகவும் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறினார். சுகாதாரம், வீட்டு வசதி, கல்வி, வேளாண் உள்ளிட்ட துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை விரைந்து நிரப்ப முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் திரு மோகன் சரண் மாஜி கூறினார். நாட்டின் பல பகுதிகளில் கடும் குளிர் தொடர்ந்து நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. பீகாரின் சில பகுதிகள், வடகிழக்கு பகுதிகள், ஹிமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம் ஆகிய பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு இரவு மற்றும் காலை நேரங்களில் அடர்த்தியான மூடுபனி நிலவும் என அந்த மையம் கூறியுள்ளது. நாட்டின் வடமேற்கு பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களில் குறைந்தபட்ச வெப்பநிலை படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த மூன்று நாட்களில் நாட்டின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் குறைந்தபட்ச வெப்பநிலையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் எதுவும் இருக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பல பகுதிகளில் கடும் குளிர் நிலவுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்தூரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துவான், தேவ் ஜாவியா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிப் போட்டியில் இந்த இணை ஆறு மூன்று, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் சாய் கார்த்திக், யுக்ரைனின் எரிக் இணையை வென்றது. பரீட்சித் சுரேஷ் இணையும் இஷாக் ஆரியன் இணையும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளன. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் உத்தரப்பிரதேச அணி சூர்மா அணியை வென்றது. ரவுர்கேலாவில் நடைபெற்ற இப்போட்டியில் உத்தரப்பிரதேச அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இன்றைய ஆட்டத்தில் தமிழக அணி கலிங்கா அணியை எதிர்கொள்கிறது. ரவுர்கேலாவில் இப்போட்டி இரவு மணி எட்டே காலுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பெங்களூருவில் உள்ள தேசிய மனநல மற்றும் நரம்பியல் அறிவியல் நிறுவனத்தின் பொன்விழா கொண்டாட்டங்களில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று பங்கேற்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தில்லியில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைப்பதுடன் புதிய திட்டப் பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். நாட்டில் கார்பன் வெளியேற்றம் பெருமளவு குறைந்துள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் திரு அப்துல்லா கலீல் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கருடன் இருதரப்பு உறவுகள் குறித்து இன்று பேச்சு நடத்துகிறார். இந்தூர் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துவான், தேவ் ஜவியா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.